நெல்லை மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற தசரா திருவிழாவில் பாளையங்கோட்டையில் அமைந்துள்ள 12 திருக்கோவில்களில் அம்மன் சிம்ம வாகனத்தில் அணிவகுப்பு நடைபெற்றது. தென் மாநிலங்களில் பிரபல விழாக்களில் ஒன்றான நவராத்திரி தசரா விழா கர்நாடக மாநிலம் மைசூர், தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டணத்திற்கு அடுத்தபடியாக நெல்லை மாவட்டத்தில் பாளையங்கோட்டையில் தசரா விழா 10 நாட்கள் கோலாகலமாக கொண்டாடப்படும். இந்த ஆண்டு தசரா விழா கடந்த 6ஆம் தேதி ஆயிரத்தம்மன் கோவிலில் கொடியேற்றம் நடைபெற்றதை தொடர்ந்து நெல்லையில் உள்ள அம்மன் கோவில்களில் தசரா பண்டிகை தொடங்கியது. பாளையங்கோட்டையில் உள்ள ஆயிரத்தம்மன், பேராத்து செல்வி அம்மன், முத்தாரம்மன், தூத்துவாரி அம்மன், உச்சினி மாகாளி அம்மன், உலகம்மன், முப்பிடாதி அம்மன் என 12 கோவில்களில் அம்மன் கொலு வைபவம் நடைபெற்று வந்தது. கடந்த 9 நாட்களும் அம்மன் ஒவ்வொரு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். 10ஆம் திருநாளான விஜயதசமியையொட்டி மின்னொளியில் சிம்ம வாகனத்தில் மகிஷாசூரவதம் அலங்காரத்தில் அம்மன் கோவிலிலிருந்து வீதி உலா நடைபெற்றது. கொரோனா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் காரணமாக தசரா திருவிழாவில் பக்தர்களுக்கு கடும் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டது. அரசு விதித்துள்ள விதிமுறைகளை கடைபிடித்து சப்பரங்கள் வீதி உலா வந்து எருமைக்கிடா மைதானத்தில் வந்தடைந்தது. 12 சப்பரங்களும் ஒன்றாக அணிவகுத்து நிற்க மகிஷாசுர சம்ஹார நிகழ்வு நடைபெற்றது. மகிஷன் 12 அம்பாளையும் சுற்றி வந்ததும் அனைத்து அம்மனுக்கும் தலைவியான ஆயிரத்தம்மன் யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட சூலாயுதத்தால் தலையை வெட்டினார். தொடர்ந்து மகிஷ முகம் கொண்டு ஆக்ரோஷத்துடன் போர் புரிய வர அம்பாள் கோபத்துடன் மகிஷனை சம்ஹாரம் செய்தார். மகிஷவதம் முடிந்ததும் கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மறுநாள் தாமிரபரணி ஆற்றில் தீர்த்தவாரி நடைபெறும். விரதமிருந்த பக்தர்கள் இந்நிகழ்ச்சியினை நேரடியாக கண்டு மகிழ்ந்தனர். மாநகர காவல் துணை கண்காணிப்பாளர் தலைமையில் பலத்த பாதுகாப்பிற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.